வணக்கம், நான் உங்கள் Manjula Saravanan. சிம்பிளாக ரெடிமேடாக கடையில் கிடைக்கிற புட்டு மாவை வச்சுட்டு ஒரு கொழுக்கட்டை ஒன்று செய்யலாம். ரொம்ப டேஸ்ட்டாக வந்தது. நான் ஒரு 1/4 கப்பு வெள்ளை உளுந்தை ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 2-3 மணி நேரம் ஊறினா போதும். அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டேன். புட்டு மாவு ஒரு 2 கப் அளவுக்கு, ஒரு 1.75 கப்பு இருந்துச்சு என்கிட்ட, அதை அப்படியே எடுத்துக்கிட்டேன். அந்த கொர கொரப்பாக அரைச்ச உளுந்தையும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு தேவையான உப்பு போட்டு பச்சை மிளகா, இஞ்சி அதெல்லாம் போட்டேன். கருவேப்பிலையை நிறையா போட்டேன். அதுக்கப்புறம் உப்பும் போட்டு அதை வந்து அப்படியே வச்சுட்டு அதில் வந்து பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சால் போதும். நல்லா பச்சை தண்ணியை தேவையான அளவு, இது 2 கப்புனா 1 கப்புக்கு மேலெல்லாம் தண்ணி பிடிக்காது. இருந்தாலும் அப்படியே ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பொறுமையாக பிசைஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி அதில் நான் கடுகு தாளித்து போடுறதுக்காக இதை வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். கடுகு அந்த பக்கம் அடுப்பில் இன்னொரு பக்கம் தாளிக்கிறேன். அந்த சின்ன வாழைக்கரண்டியில் தாளித்து அதை வந்து கடுகை தாளித்து கொட்டிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இனிஷியலாக பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கையை வச்சு பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நல்லா ஒத்தாப்பில் பிசைஞ்சு கொடுத்துட்டு எல்லா டேஸ்ட்டும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி இது பண்ணிவிட்டு ஒரு ஓட்டத்தட்டு கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு ஒரு ஓட்டத்தட்டில் நான் வந்து எண்ணெய் தடவி, நீங்கள் இட்லி தட்டில் கூட துணி போட்டு வைக்கலாம். அதை வந்து அப்படியே கையால் ஒரே சைஸில் பிடிச்சி பிடிச்சி வச்சு அரேஞ்ச் பண்ணேன். எல்லாமே பிடிச்சி வச்சுட்டு பார்க்கலாம். உங்களுக்கு தேங்காய் வேணுன்னா இதில் தேங்காய் சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் தேங்காய் அவ்வளோவா யாருக்கும் ரொம்ப பிடிக்காது. ப்ளஸ் நான் டயட்டுக்காக இது செஞ்சதால் இதில் வந்து தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். இட்லி பானையில் தண்ணி வச்சு இது நல்லா கொதித்த உடனே உங்களுக்கு நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணுவீங்களோ அது மாதிரி பண்ணிக்கோங்க. நான் உள்ளே ஒரு கிண்ணம் வச்சு அதுக்கு மேலே இந்த பிளேட்டை வச்சு அப்படியே மூடி வச்சு வேக வைப்பேன். ஒரு 10 நிமிஷம் வெந்தால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திறந்து பார்த்திங்கன்னா அது கொஞ்சம் பளபளன்னு அந்த வெந்தது உங்களுக்கு தெரியும், கிளாஸியாக அது மாதிரி இருந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். எடுத்து தட்டில் ஆற வச்சு கொஞ்சம் ஆறினோன்னே ஓரளவுக்கு மிதமான சூட்டில் சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கொத்தமல்லி சட்னி வச்சு கொடுத்தேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிது. நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இதை மாதிரி நிறையா டிஷ் உங்களோட ஷேர் பண்ணுறேன். என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. இணைந்திருக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.